ஆமா
போடியா.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது நரகமாக மாறிவிட்டது. எழுதுங்கள் அவன் கல்லறையில் ஆரோக்கியம் ஒரு அவசரி முண்டை என்று. பாடுங்கள் இவன் கல்லறையில் ஆரோக்கியம் ஒரு லூசு முண்டை என்று.
மறிச்சு பாடுறாங்க, என்ன பாட்டு பாடிட்டு இருக்கிற?
அப்ப அப்படியா அவனுக்கு அருள் வர வச்சிருவோமா?
ஆமா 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 ஆமா.
போடியா போடியா.
ஆதிகள்
உன்னை அங்கரத்தில் வரவழைத்து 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 வரவழைத்து
ஐயா கூதினா
ஐயா ஐயா உலகளந்த மாயவர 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 மாயவர.
மலையா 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 அழகு தலையா தலையா கவி தலையா
ஐயா
வாராரா எங்க கருப்பு, வராதாரா எங்க கருப்பு.
ஐயா வெள்ள நல்ல குதிரையில வீத்தருவ கையிலேந்தி, ஐயா வெள்ள நல்ல குதிரையில வீத்தருவ கையிலேந்தி வாராரா ஐயா வாராரா கருப்பசாமி, வாராரா கருப்பசாமி. ஐயா
வாராரா கருப்பசாமி, வராதாரா கருப்பசாமி.
ஐயா கிட்டி போலகேந்தி. புடிங்க புடிங்க. சாமி எவ்வளவு பொழுது வருது பாரு பாரு பாரு. நாக்க இதுல வச்சுக்கிட்டு காலை தூக்கி இதுல வச்சுட்டு வருது.
என்ன செய்யற?
சாமி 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 சாமி,
யாரா பிடிச்சிருக்கிறது?
நான் தான் ஆம்பளை சாமி.
ஆம்பளையா பிடிச்சிருக்கேன்.
ஆமா.
பின்னாடி குத்துக்குறாங்க, உருகிட்டு போற. பொம்பளை பிள்ளைய பிடிக்க சொல்ற?
ஏன் கொண்டா முடிக்க சொல்றேன்.
இதான் பெண் தெய்வம், பெண் தெய்வம் கூட பொம்பளை பிள்ளைய பிடிக்க சொல்ற. எரியுது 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 எரியுது.
எரியுது. காந்தது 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 காந்தது.
ஆ.
யாரம்மா குடிச்சிருக்கிறது?
நான் தான் சாமி, பொம்பளை சாமி.
பொம்பளையா பிடிச்சிருக்கேன்.
ஆமா சாமி.
நல்லா அமைக்க முடியுமா? உங்க பொம்பளை சொத்தா குறைஞ்சு போகுது.
அப்படியா சாமி?
நல்லா நேரா இளநில இருந்து வருதும்மா, பழனில இருந்து வருதும்மா.
எங்க இருந்து வந்திருக்கீங்க? ஏன் நேத்து எதுக்கு சாமி வந்திருக்கீங்க? எதுக்கு சாமி வந்திருக்கீங்க?
என் குஞ்சியை மீட்டு விட்டாங்க.
என்ன குஞ்சு?
இந்த கோயில்ல 3 கோழி குஞ்சு வாங்கி விட்டு இருந்து அதை யாரோ மீட்டு விட்டாங்க.
சரி. அப்படியா?
சாமிக்கு பொறுக்கல, கிளம்பிருச்சு.
அப்படியா சாமி? இந்த பாருங்க, வந்ததான் வந்தீங்க. எனக்கு வர கொடுத்து ஏறுங்க. நான் ஒரு குஞ்சுக்கு 10 குஞ்சு வாங்கிடுறேன் சாமி.
என்ன வரணும்? என்னத்தான் இருந்தாலும் என் குஞ்சு மாதிரி முடியுமா?
உங்க குஞ்சுக்கு என்ன அடையாளம் சாமி?
கருப்பு பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்கேன்.
அப்படியா சாமி? வர கொடுத்து ஏறுங்க சாமி.
அப்படியா?
ஆமா.
என்ன வர வேணும்?
இந்த பாருங்க, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆயிடுச்சு.
சரி,
ஒரு புழுவா குச்சி எதுக்கு சாமி?
2 கிலோ கருப்பட்டி வாங்கி சாப்பிடு.
எதுக்கு?
உனக்கு பூச்சி புழுலாம் வரும்ல.
அந்த பூச்சி புழு இல்ல, உள்ள வரேன் கேட்டேன்.
அப்புறம் ஆமா, உன் புருஷன் எங்க இருக்காப்ல?
துபாயில இருக்காரு.
உன் புருஷன் துபாயில இருந்துச்சு நான் மசூர் நான் பண்ண.
அப்புறம் எப்படி சாமி புள்ள வரும்?
உனக்கு புள்ள வேணும்னு உன் புருஷன் துபாயில இருக்க அப்படி இல்லை.
ஆமா சாமி. ஆமா ஆமா.
எது பெரிய ஒரு கிண்ணத்தாரு இந்த வெஞ்சனை தொட்டு அனுப்பு.
என்ன கிண்ணம்? சரி.
அவர் அங்கேருந்து மருந்து அனுப்புவார்.
என்ன மருந்து? சொட்டு மருந்தா? எதுக்கு?
அது லேகியம்.
அதான் புள்ள தரலையா?
அதை வாங்கிக்கிட்டு பல்லாங்க பண்ணிக்கிட்டு வாயில ஊத்து.
வாங்கிக்கிட்டு படுத்துக்கிட்டு வாயில ஊத்தி அதுலயே புள்ள வரலன்னா உங்க இடம் எங்க இருக்கு?
என் இடத்துக்கு வா. இந்த ஒரு காட்டு ஐயனார் கோயிலுக்கு நீ வெட்டி தனியா வாம்மா.
ஐயனார் கோயிலுக்கு. சாமி கூட எங்க அண்ணன் வருவாரு.
அருவாள் எடுத்து வெட்டி புரிவேன்.
அப்படியா?
அப்படியே கூட்டி வச்சுனா கோயிலுக்கு பின்னாடி வச்சு விட்டு நீ மட்டும் உள்ள வாம்மா.
சரி சாமி, வரும்போது என்ன வாங்கிட்டு வரணும்?
1 கிலோ அல்வா, 2 கிலோ கேசரி, 3/4 கிலோ பூந்தி, ஒரு ஆப்பு, ஒரு கோட்டு, 2 அவிச்ச முட்டை.
ஒரு கிலோ அல்வா, 2 கிலோ கேசரி, 3/4 கிலோ பூந்தி. இதெல்லாம் எதுக்கு சாமி?
எல்லாம் இது கருப்பண சாமிக்கு சாமிக்கு படைக்கிறது.
விவரமா சொல்லுங்க சாமி. சரி.
இதுல வாங்கிக்கிட்டு மறக்காம 2 தேங்காய், 2 வாழைப்பழம் உள்ள தள்ளுறது.
வாங்கிக்கிட்டு 2 தேங்காய், வாழைப்பழம் எதுக்கு? எதுக்குள்ள விவரமா சொல்லுங்க சாமி.
ஊது வச்சு குத்தி வைக்க, ஊது வச்சு குத்தி வைக்க.
சரி.
இதுல வாங்கிக்கிட்டு மறக்காம 1 ரூபாய்க்கு வெத்தலை, 50 காசு சர்க்கரை வாங்கிட்டு வந்துடும்.
வாங்கிக்கிட்டு ஒரு ரூபாய்க்கு வெத்தலை. ஏன் வெத்தலை சக்கரை கடைசி வைக்கிறீங்க?
எல்லாத்தையும் சாப்பிட்டு கடைசியில கொட்டிக்கிட்டு கிடக்கிறது.
சரியான நக்கி சாமி இருக்க. சாமி, ஒரு வாரம் மட்டும் இருங்க.
சீக்கிரம் கேளுமா, காலு கையெல்லாம் முறுக்குது, எனக்கு இறங்க போகுது.
இந்த தனம் இருக்குல்ல, இந்த தனம் இருக்குல்ல சாமி, அதுக்கு 22 வயசு ஆகுது.
ஆமா சரி.
இன்னும் வயசுக்கே வரல சாமி.
டே கருப்பா, டே கருப்பா, என்னடா சொல்ற கருப்பா?
கருப்பா.
அட முண்டா, அட புளியோதரை வந்தா.
உனக்கு தெரியுதா?
எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுதா மச்சான்?
உனக்கு தெரியுதாம்மா? உனக்கு தெரியுதா?
இல்லையே.
நீ அவசரம் பண்ண உனக்கு தெரியாது.
ஆமா ஆமா சாமி,
எனக்கு தெரியும். குளிக்காம வந்துட்டேன், அதனாலதான் உனக்கு தெரியல.
அது உங்களுக்கு தெரியாது. நான் ரெண்டு வாட்டி குளிச்சேன்.
ஏம்மா தனத்துக்கு வந்து 20 வயசு ஆகுது, இன்னும் வயசு.
ஆமா சாமி.
இந்த பக்கம் போக சொல்லாத. என்ன இந்த பக்கம் போக சொல்லாத, வெறும் கருவ கரவா கிடக்கு.
என்ன? சரி சரி, போ சொன்ன.
இந்த பக்கம் போக சொல்லி ஒரு தென்னை மரமும் ஒரு பனை மரமும் இருக்கும்.
சரி
தென்னை மரத்தை விட்டு சொல்லிடு, பனை மரத்துல ஏறி இறங்கி சொல்லு.
சரி சாமி. ஏறி ஏறினா.
அங்கதான் சொல்லாம இருக்குல்ல.
ஆமா, அதுலயும் வயசுக்கு வரல.
அதுல வெள்ளையன் இந்த கோயில் திருவிழா வெடி போடுவோம்ல, ராக்கெட் வெடி, இந்த கீழே எடுத்து மேலே போகுமே.
ஆமா ஆமா ஆமா.
உன் தங்கச்சி நல்லா அப்படி காலை வளர்ந்து வந்துக்கிட்டு நடுப்புற குத்தி கொளுத்தி விடு,
சரி, வச்சுக்கிட்டு கொளுத்தி விட்டா அதுலயும் வயசுக்கு வரல, அதுலயும் வரல, அதுலயும் வரலன்னா என்ன செய்யறது?
கடப்பறை வச்சு குத்து நாக்கு போட்டு நக்குட்டு பெரிய வெடிகுடை வாங்கி கொன்ற வண்டி.
சரி, அதுலயும் வரல.
நேர அரியலூர் போய் அரியலூர் ட்ரெயின் ஒரு பேர் தண்டவாளைய அதுல கருத்தை வைக்க சொல்லிடு.
சரி சரி, ஆமா, சரி.
அவ வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன?
அட பாவி, ஒண்ணு நினைச்சு நினைச்சு மாமா.
நம்ம வயசு.